இப்போ இந்த கதையை கூட நான் வெப் சீரிஸாக பிளான் பண்ணல. ஆக்சுவலாக ஒரு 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 மாதிரி ஐடியா வந்து இது யோகி பாபு சார் தான் பண்ண முடியும்.
படமா தான் பிளான்.
இது நான் அவரை தவிர வேறு யாரும் பண்ண முடியாது. வேற யாரை வச்சு பண்ணாலும் அது ஒர்க் அவுட் ஆகாது. அந்த மாதிரி ஒரு இது.
ஹோட்டல்ல இருக்கீங்களா? அண்ட் நிதின் சத்யா சாரும் நடிச்சிருக்காரு. அவரு சப்போஸ் இருந்தாருன்னா உங்ககிட்ட ஏதாவது ஷேர் பண்ணிட்டு.
ஒரு டீமா வந்துட்டு அஹ், வெங்கட் பிரபு அண்ணாவோட டீம் அங்கே இருக்கிறவங்க எல்லாம் தெரியும். மற்றபடி அங்க போய் எல்லாம் அமைஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு.
எஸ்பெஷலி இந்த ஹவுஸ் ஒய்ஃப்லாம் வந்துட்டு கண்டிப்பா அந்த கடுகு இந்த பருப்புலாம் போடுவாங்க.
அக்கா நீங்க அது பண்றது இல்ல.
தம்பி சூப்பரா குக் பண்ணுவேன், வெளியே வந்தாதான் வந்துட்டு பயங்கரம், வீட்டுக்கு போனா வேலைக்காரி தான்.
அப்படி ஃபுல்லா ரீசெண்ட் டைம்ஸ்ல இந்த பார்ட் டூ கல்ச்சர் பெருசா போயிட்டு இருக்கு.
எஸ் அஃப்கோர்ஸ்.
அப்படி உங்களுக்கு இது இந்த படம் பார்ட் டூ பண்ணலாம்னா என்ன சார் பண்ணலாம்?
வந்து சார் ரிவீல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாரு. என்னன்னா இருக்கு, அது வந்து மொழி பார்ட் டூ அப்படின்னு ஒண்ணு பண்ணலான் இருக்காரு.
மொழி
அந்த மொழி டூ நந்தினிக்கு அதான் சொல்லியிருப்பேன். சரி பண்ணலாம், பட் வேற மாதிரி யோசிக்கணும். இதுல வந்து அதுல பேசவே முடியாத பொண்ணு, இதுல பேசிக்கிட்டே இருக்கிற ஒரு பொண்ணு, அதனால காது கேட்காம போன ஒருத்தன்.
வேற மாதிரி. ஆஸ்கார் ரேஸ்கா நமஸ்கார். நான் உங்க பிரவீன் கேஎஸ். இந்த ஒரு சூப்பரான இன்டர்வியூல நம்ம கூட சட்னி சாம்பார் டீம் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
நமஸ்கார். சும்மாக்கா
ம்,
எப்படி நீங்க எல்லா இடத்துலயும் கேள்வியெல்லாம் ஒரே மாதிரி கேட்டுட்டேன். ஓப்பனிங்காவது ஏதாவது புதுசா பண்ணலாமே,
கரெக்ட் கரெக்ட்.
வேற என்ன பண்றதுன்னு தெரியலையே.
அப்படியே அப்படியே ஜாலியா பேசுவோம், அவ்வளவுதான்.
அது தெரியும் தெரியும். சூப்பர் சார். ராதாமோகன் சாரை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் இருந்தாலும் உங்க மூணு பேரும் அவர் கூட ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? முக்கியமா அவருடைய அந்த ஃபேவரட்டான லொகேஷன்ல ஒரு லொகேஷனா அந்த ஊட்டி கொடைக்கானல் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய நிறைய படங்கள் நான் பார்த்திருக்கேன். அந்த இடத்துல நீங்க போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண விஷயங்களை பத்தி.
ஃபர்ஸ்ட் நான் சார் கிட்ட கேட்கும்போது, சாருக்கு ஞாபகம் இருக்கா எனக்கு தெரியல, நான் ஒர்க் பண்ணும்போது சார் ஏன் வந்து எல்லா படத்துலயுமே வந்துட்டு அந்த அந்த லொக்கேஷன் வந்து பாத்துடலாம் அந்த மாதிரி ஒரு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
மலை மேல போயிடுறீங்க,
ஸோ நம்மளுக்கு பாக்குறவங்களுக்குமே ஒரு அது பிளசண்டா இருக்கிறத விட நம்மளுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வேணும்ல.
பிளசண்டா இருக்கும் கண்டிப்பா
இப்போ நம்ம ஊர்ல கூட நம்ம சில விஷயத்த காமிச்சிடலாம், இல்லை ஏதாவது செட்டு போட்டு கூட பண்ணிடலாம். பட் அங்க கூட்டிட்டு போயிட்டு அந்த அட்மாஸ்பியரை ஃபீல் பண்ணி அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு. பட் இது யூஸ்வலாகவே அந்த கதைக்குமே அது தேவைப்பட்டுச்சு, அப்படிதான் இருந்தது கதையுமே.
தேவைப்படும்.
ஸோ வந்து சார் கூட ஒர்க் பண்ணும்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்கிறது தான். அதாவது ராதாமோகன் சார் ஒரு பெரிய டைரக்டர், நிறைய பெரிய பெரிய ஆட்கள்லாம் உருவாக்கி இருக்கிறாரு, பெரிய பெரிய ஆட்கள்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. வளர்ந்து வரும் ஆர்டிஸ்ட் கிட்டயும் அப்படி இருப்பாரா அப்படின்ற.
ஒரு சில படங்கள் ஒரு சில டைரக்டர்ஸ் தான் அவங்களுடைய படங்களை ரிப்பீட் மோட்ல எப்ப வேணா பார்க்கலாம், எவ்வளவு ஆட் போட்டாலும் பார்க்கலாம்.
ஆமா, எஸ் எஸ் எஸ்.
அப்படி ஒரு லிஸ்டே வச்சிருக்காரு சார்.
இப்ப கூட ரீசெண்டா நான் யூடியூப்ல வந்து மொழி படம் தான், ஏன்னா ஓடிடில அது இல்லை. ஸோ அதனால மறுபடியும் அந்த படத்தை கூட பார்த்து வீட்டுலலாம் ஒரு மாதிரி பொங்கிட்டு இருந்தோம். ஸோ நம்மளுக்கு ஒரு இது இருக்கும்ல, அதாவது அவர் இவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காரு, பட் இப்பதானே நம்ம அப்கமிங்ல வந்துட்டு இருக்கோம், நம்ம கிட்ட எப்படி பேசுவாரு அப்படின்னு ஒண்ணு இருக்கும்ல. அவர்கிட்ட அந்த அந்த ஈகோ அப்படின்றது வந்து ஜீரோ பாயிண்ட் கூட கிடையாது, ஜீரோ கூட வேல்யூ இல்லைன்னு சொல்லுவோம், அது கூட கிடையாது.
அவர் அவர் மைண்ட் வாய்ஸ் பேப்பர்ல என்னந்த ஈகோ இந்த புள்ள கண்டு
இல்ல அப்படி இல்ல, நம்ம வந்து நான் அதாவது என்னுடைய விஷயம் ஒண்ணு இருக்கும்ல, நான் ஒரு விஷயம் எதிர்பார்ப்பேன்ல, அந்த விஷயம் எதுவுமே இல்ல. இன்னொரு விஷயம் வந்து அந்த அந்த இடத்தையே ரொம்ப ஜாலியா வச்சுட்டு ஒரு பாசிட்டிவிட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் சீன்லயே உள்ள போவோம். அஹ் அவர் எது கேட்டும் எனக்கு தெரிஞ்சு சீரியஸா கேட்டு நான் கேட்டு பார்த்ததே இல்லை. அது அது ஃபர்ஸ்ட் மீட்ல இருந்து ஸ்டில் இப்போ வரைக்குமே, இப்போ வெளியே காஃபி சாப்பிட்ட வரைக்குமே அந்த சீரியஸ் மூடு பார்க்கவே முடியாது.
சார் இப்பதான் பாத்துட்டு இருக்காரு. இதெல்லாம் நான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது இவ்வளவு சீரியஸா இந்த புள்ள நான் வந்து
இல்ல நான் இங்க சீரியஸா பேசினாதான் உண்டு. சோ அந்த மாதிரி தான்.
கரெக்ட் கரெக்ட்.
ஸோ சார் கிட்ட ஒர்க் பண்ணது அப்படின்றது வந்து I am so blessed.
Anna
ஆஹ் அதான் நந்தினி சொன்ன மாதிரி தான், ஒரு பயங்கரமான ஒரு ஃபன் என்விரான்மெண்ட்டாக தான் சார் வச்சிருப்பாரு. எல்லாரையும் ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல, யாரையுமே மிரட்டி அதட்டி இப்படிதான் வாங்கணும் வேலையை அப்படிலாம் கிடையாது. அந்த ஃப்ளோவில் ஜாலியாக வேலையை பண்ணுவோம். அண்ட் பிஹைண்ட் the சீன்ஸும் வந்துட்டு அந்த மாதிரி தான். எப்போவுமே ஒரு ஃபேமிலி மாதிரியே அங்கேயே இருந்தோம். எல்லாருமே ஒன்றா தான் சாப்பிடுவோம். ஒன்றா தான் சாப்பிடுவோம்னா எல்லாம் ஆஹ் வெறும் அசிஸ்டன்ஸும் நாங்கள் ஆர்டிஸ்டும் டேரக்டரும் மட்டும் இல்லை, கம்ப்ளீட்டாக லைட்மேன் அண்ணாக்கள்லேருந்து எல்லாருமே ஒன்றா உட்காந்து தான் சாப்பிடுவோம்.
ஓவரால் டீமே
So it was always home. So வீட்டுக்குள்ளே பண்ணுற அட்டூழியம் ஜாலியாக இருக்கும். சீரியஸான ஒரு சுச்சுவேஷன் வந்ததுன்னா வந்துட்டு அப்பா சொல்றது கேட்போம்ல, அந்த மாதிரி தான் டேரக்டரோட இப்போ கொஞ்சமாவது நடிச்சிட்டுல போயிடலாமா அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது.
சூப்பர். ஆனா ஒரு சிங்கராகவும் சரி, ஒரு மியூசிக் டைரக்டர் சாரோடைய அந்த அவருடைய அந்த டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
அவருடைய படங்களுடைய சாங்ஸுக்குன்னு ஒரு தனி சவுண்ட் இருக்கு.
ம்
ரொம்ப மென்மையா, நம்ம எவ்வளவு ப்ரெஷர்ல இருந்தாலும் அந்த சாங்ஸ் கேட்கும் போது நம்மள ஒரு மாதிரி ஒன்றும் இல்லை, எல்லாம் லைஃப்ல சில் தான் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் நம்ம இருக்கோம்.
எக்ஸாக்ட்லி.
உங்ககிட்ட அவருடைய ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ், அவர் உங்ககிட்ட எப்படி எப்படிலாம் அந்த இன்புட்டை வாங்குறது பத்தி.
இல்லை, சாரோட நீங்கள் சொன்ன மாதிரி சாரோட ஃபிலிம்ஸில் எப்போவுமே வந்து சாங்ஸ்க்கு தனியாக ஒரு ஒரு குவாலிட்டி இருக்கும் எப்போவுமே வந்து. அது மேபி சார் வந்து நான் ஒர்க் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து புரிஞ்சுது. சார் வந்து மியூசிக்கலாக நிறைய விஷயங்கள் சொல்கிறாரு. இப்போ நான் வந்து ஒரு ஒரு விஷயம் நான் பண்ணியிருக்கேன்னா இதில் வந்து நீங்கள் இதை ஆட் பண்ணுங்க, கொஞ்சம் இந்த இந்த பீஸ் வந்து இன்னும் கொஞ்சம் திக் ஆக்கலாம், வயலன்ஸ் ஆட் பண்ணலாம், அப்புறம் வந்து இதில் நீங்கள் வந்து சாக்ஸஃபோன் யூஸ் பண்ணியிருக்கீங்க, இது வேற மாதிரி இது பண்ணுங்க, அப்படி லைக் மியூசிக்கல் டேர்ம்ஸாகவே அவர் சொல்கிறாரு. என்னன்னா நான் ஒர்க் பண்ண டைரக்டர்ஸில் வந்து எனக்கு வந்து சாரோட ஒர்க் பண்ணது இந்த விஷயங்கள் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆல்சோ நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி தான் லைக் குவாலிட்டி ஆஃப் மியூசிக் வந்து அவரோட ப்ராஜெக்ட்ஸில் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு தனித்துவம் இருக்கும். அண்ட் அந்த மாதிரி ஒரு டைரக்டர் கூட எனக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது வந்து நான் ட்ரூலி அ பிளெஸ்ஸிங்காக தான் நினைக்கிறேன்.
அண்டு நீங்க கண்டிப்பா சாரோடைய எல்லா படங்களும் வந்து எவ்வளவு சாங்ஸ் கேட்டிருப்பீங்க.
டெஃபினெட்லி.
அண்டு எப்பயாவது மியூசிக் பண்ணும்போது சார் என்ன அறியாம இந்த டியூன் ஆட்டோமேட்டிக்கா கீபோர்ட்ல வருது அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணி
இல்லை டெஃப்
டிஃப்ரெண்டா இருக்கு கேள்வி. ஆஹா.
இது ஒரு சின்ன பையன் ஊர்ல இப்படி வாழ்றே இப்படி செய்யலாமா?
இல்லை, அது டெஃபினெட்லி எப்படின்னா, நான் வித்யாசாகர் சாரோட பெரிய ஃபேன்.
ஓ
நான் சார்ட்டே கேட்டிருக்கேன், சார் அந்த ரெக்கார்டிங் செஷன்ஸ் பற்றிலாம் கொஞ்சம் சொல்லுங்க. அப்புறம் ராஜா சாரோட பெரிய ஃபேன். இந்த மாதிரி நான் நமக்கு பிடிச்ச மியூசிக் கம்போசர்ஸ் கூடலாம் சார் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நான் கேட்பேன். ஸோ சம்டைம்ஸ் நம்ம ஒரு சாங் பண்ணும்போது எங்க இருந்தாவது ஒரு சாயல் நாம ரொம்ப கேட்டு இன்ஸ்பயர் ஆன பாட்டுல இருந்து வரதான் செய்யும், வராமலாம் இருக்காது.
கண்டிப்பா
அதை கான்சியஸாக நம்ம மாற்றணும். சம்டைம்ஸ் வந்து இது நல்லா தானே இருக்கு, இது அப்படியே விட்டுருவோமே அப்படின்னு தோணும். பட் அந்த மாதிரி நம்ம நம்ம மியூசிக்ல பெருசாக நடந்தது இல்லை. பட் அப்படி நடந்தாலும் தப்பு இல்லைங்கிறது எனக்கு தோணுது.
கண்டிப்பா
Because at end of the day we are not copying. அது ஏன்னா அவங்கெல்லாம் பெரிய ஜாம்பவான்கள், அவங்களோட மியூசிக் கேட்டு தான் நம்ம வளர்ந்துருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது I think it's okay.
Sir, ஃபைனலாக எவ்வளோ படங்கள் பண்ணியிருக்கீங்க, எனக்கு தெரிஞ்சு இதுதான் உங்களுடைய ஃபர்ஸ்ட் வெப் சீரிஸ் நினைக்கிறேன். அண்டு நம்ம படமா பண்ணும்போது நமக்கு தேவைப்பட்டா கூட நிறைய விஷயங்கள் ட்ரிம் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கான காரணம் டியூரேஷன். ஆனால் இதில் பொறுத்த வரைக்கும் நம்ம டியூரேஷன்ன்றது ஒரு இதுலேயும் இருக்கும். பட் இருந்தாலும் கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்து நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்டான சீன்லாம் நம்ம லென்த்தாகவே பண்ணலாம். அது எந்த அளவுக்கு ஒரு டேரக்டருக்கும் ஒரு ரைட்டருக்கும் ஒரு பெரிய ஸ்பேஸாக அமையுது?
கண்டிப்பா. அதாவது என்ன இருந்தாலும் வந்து ஒரு ஒரு எபிசோட்னா இவ்வளோ இருக்கணும் அப்படின்ற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, அது கண்டிப்பா.
கண்டிப்பா
ஸோ அதுக்குள்ள நம்ம வந்து சில நீங்க சொன்ன மாதிரி சில விஷயங்களை இதை வச்சுக்கலாம், எல்லாம் ஓகே. பட்டு அதான் சினிமான் போது அப்படின்னு ஒரு ஃப்ளோவில் அப்படியே போயிட்டு ஒரு இன்டர்வல் கிட்ட வந்து ஒரு ட்விஸ்ட் ஏதாவது வச்சு அப்படியே அதை இது பண்ணலாம்.
ஹை பாயிண்ட்
இது அப்படிங்கிறத ஒரு ஒவ்வொரு எபிசோடும் நம்ம ஒரு எவ்ரி ஹாஃப் அன் ஹவர் ஒரு ஒரு ட்விஸ்ட் இது பண்ணணும்.
எபிசோடு எபிசோடு
ஸோ ஒரு ஒரு பெரிய கதை, அதாவது ஒரு நாலு மணி நேரம் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு சினிமாவுக்கான கதை.
கண்டிப்பா
ஸோ அதுக்காக நிறைய எக்ஸ்ட்ரா கேரக்டர்ஸ் வேணும், அவங்களுக்கு சில பேக் ஸ்டோரிஸ் வேணும். இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் கவனமாக பண்ண வேண்டியிருக்கு. அது எது அது எதுவுமே வந்து மெயின் கதையோட ஒரு அந்த டெம்போவையும் கெடுத்துடக்கூடாது. திடீர்னு நம்ம ஒரு மெயின் கதை சொல்லிட்டு போது இன்னொருத்தர் கதையை அப்படியே சொல்லிட்டே போனாங்க, அதுவும் போர் அடிச்சிடும்.
கண்டிப்பா
ஸோ சில விஷயங்களை வந்து இன்ஃபர்மேஷனாக சொல்லணும். அந்த மாதிரி சில நிறைய சேலஞ்சிங்காக இருந்தது. ஸோ இன்னைக்கு இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இந்த வெப் சீரிஸ் ஓடிடின்றது வந்து தவிர்க்க முடியாத ஒரு அம்சம். எனக்கு எப்பயுமே வந்து ஒரு வெப் சீரிஸ் பண்ணி பார்க்கணுன்ற ஒரு ஆசை இருந்தது.
சூப்பர்.
இப்போ இந்த கதையை கூட நான் வெப் சீரிஸாக பிளான் பண்ணல. ஆக்சுவலாக ஒரு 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 மாதிரி ஐடியா இருந்தது.
படமா தான் பிளான்.
இது யோகி பாபு சார் தான் பண்ண முடியும் இதை. நான் அவரை தவிர வேறு யாரும் பண்ண முடியாது. வேறு யாரை வச்சு பண்ணாலும் அது ஒர்க் அவுட் ஆகாது. அந்த மாதிரி ஒரு இது. ஸோ அவரை பார்த்து நான் சொன்னேன், நான் சரி நல்லா இருக்கு சார் பண்ணலாம் அப்படின்னாரு அவரு. அப்போ இந்த வாய்ப்பு வந்தது. முதல்ல வந்து படமா, அப்புறமா வந்து சீரியஸாக பண்ண முடியுமா அப்படின்னு வந்து நானும் ஒர்க் பண்ணி பார்த்தேன். சரி பண்ண முடியும் நம்பிக்கை வந்தது. அப்புறம் யோகி பாபு சார் கேட்டோம், சரி பண்ணலாம் உங்களுக்கு நான் பண்ணுறேன் அப்படின்னாரு. அவருக்கு தெரியும், அவருக்கு ஃபர்ஸ்ட் டைம் தான் வெப் சீரிஸ். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு ஒரு புது அனுபவமாக தான் இருந்தது கண்டிப்பாக. அது
ஆனா கண்டிப்பா இந்த கொஸ்டின் உங்க எல்லாருக்கிட்டையும் கேட்டிருப்பாங்க. கோர்ட்ல இருக்கீங்களா? அண்ட் நிதின் சத்யா சாரும் நடிச்சிருக்காரு. அவரு சப்போஸ் இருந்தாருன்னா உங்ககிட்ட ஏதாவது ஷேர் பண்ணியிருக்காரா?
நிதின் சத்யா வந்துட்டு எனக்கு இதுல வந்து மாமா கேரக்டர், பட் ஆக்சுவலா வந்துட்டு is more of a brother to me.
ஓகே
So ஒரு பல வருஷமா வந்துட்டு என்னை பார்த்துட்டு இருக்காரு. ஒரு டீமா வந்துட்டு வெங்கட் பிரபு அண்ணாவோட டீம் அங்கே இருக்கிறவங்கலாம் தெரியும் நான். ஸோ அதான் குமரவேல் அண்ணா சார் மட்டும்தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து மீட் பண்றேன், அவரோட ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்றேன். ஸோ மற்றபடி அங்கே போய் எல்லாம் அமைஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு செம்ம ஜாலியாக கலாட்டாவா எதுவுமே ஒரு ஹைரார்க்கியே இல்லாத டீம். எல்லாரும் வந்து செம்மையா கூத்தடிப்போம், ஜாலியா இருப்போம். வேலை வந்துட்டு அதை விட சுறுசுறுப்பா ஃபாஸ்டா போகும். ஸோ அது இருந்ததுனால தான் இதுவும் ரொம்ப ஜாலியா போச்சுன்னு நான் சொல்லுவேன்.
கண்டிப்பா. அது பேசிட்டு இருக்கும்போது அந்த ரேப் போது இருந்துச்சு. ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் பாவம் உயிரை கொடுத்து பேசிட்டு இருக்காங்க. அக்கா ஏதோ மோது இது நல்லா இருக்கா, நீங்க ஏதோ நல்லா இருக்கா, என்ன என்ன ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு.
இல்ல இல்ல சார் சொன்னாரு இல்லையா, நைட்டு நைட் வந்து லேட் ஆச்சுன்னா காலைல வந்து படிக்க மாட்டாங்க, அந்த மாதிரி அட்வான்டேஜ்ல எடுத்துக்க மாட்டாங்க. எடுத்திருந்தா வெளுத்து கட்டியிருப்பாரு அந்த மாதிரி. டேய் நான் வந்து இந்த கோட்டு வரையும் உனக்கு கொடுத்துருவேன், நான் உன் கூட ஜாலியா இருக்கேன், அதே மாதிரி எனக்கு வேலை விஷயத்துல கரெக்டா இருக்கணும். அதுதான் வந்து அவர் சொல்லாம வந்து எங்களுக்கு வந்து கத்து கொடுத்தது. அதுக்கேற்ற மாதிரி நாங்களும் ஒரு டைலாக் தான் இருக்கும், அந்த ஒரு டைலாக்கே மனப்பாடம் பண்ணிட்டு நின்றுட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி தான் அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம் யூஸ்வலா, வேற எதுவும் இல்ல.
வேற எதுவும் இல்ல.
இன்னொன்னு என்ன யோசிச்சுன்னா, சார் வந்து செம்ம ஃப்ளோ ஆயிட்டாருடா, அடுத்தடுத்து இதெல்லாம் கேட்பான் அந்த பையன், அடுத்தடுத்து கேரக்டர் இதுல யார் யாரெல்லாம் பண்ணிருக்காங்க, நீ இதுதான் கேட்க போற, நான் ஃபுல்லா ஒப்பிச்சிடுறேன், தேவைப்படுற இடத்துல எடிட் பண்ணி போட்டுக்கோ அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டாருன்ற மாதிரி பாத்துட்டு இருக்கோம்.
இல்ல, இந்த மாதிரி ஒரு கேப்டன் ஆஃப் the ship இருக்கும்போது நீங்களே அட்வான்டேஜ் எடுக்க மாட்டீங்களா? அவர் என்ன எதிர்பார்க்கிறாருன்றது முதல்லயே உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
கண்டிப்பா. அவங்க அவங்க ஒரு இந்த கதைக்குள்ள இதெல்லாம் யோசிச்சிருக்காங்கன்ற ஜோனுக்குள்ள நம்மளும் வந்து.
கரெக்ட் கரெக்ட்.
ஆனா நீங்க எப்பயாவது இந்த மியூசிக் எல்லாம் பண்ணும்போது சாங்ஸ் எல்லாம் பண்ணும்போது அக்காவை பாட வைக்கலாம் அப்படி ஒரு பண்ணணும் இல்ல, அதெல்லாம் பண்ண ஒரு புது முயற்சியா மாறும்.
கரெக்ட்.
இப்பதான் ஃபர்ஸ்ட் மீட்டே பண்ணிருக்கோம்.
அப்படிங்களா?
ஆமா,
அது அப்ப முன்னாடியே பார்த்திருந்தாருன்னா கண்டிப்பா அண்ணா அதை மிஸ் பண்ணிருக்க மாட்டாரு.
இன்
சாருக்குமே இது ஒரு ஐடியா இருக்கு பாருங்க, யோசிச்சுட்டு இருக்கு, புதுசா இருக்கு இது எப்படி
பயங்கரமா இருக்கு.
இல்ல, இன்னைக்கு பாடுறது ரொம்ப ஈஸி தான் பிரதர். நான் பாதி இல்ல பாதி நேரம்
அக்கா ஒரு இடத்துல எல்லா நாயும் பாடுங்க பாடுறது.
உண்மையா என்ன சொல்லணும்னா இன்னைக்கு சாஃப்ட்வேர் தான் பிரதர் பாடுது.
கண்டிப்பா கண்டிப்பா
ஸ்டேஜ்ல யார் பாடுறாங்களோ அவங்க தான் கரெக்டா பாடுறாங்க.
சிங்கர்.
சோ பாட வச்சிடலாம், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நிச்சயமா பாட வச்சிடலாம்.
ஆனா நம்ம அவ்வளவு தூரம் போக வேணாம்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நம்ம வெப் சீரிஸ்ல ஒரு ரெண்டு மூணு சாங்ஸாவது அக்கா கேட்டிருப்பாங்க ஏதோ ஒரு இடத்துல. அக்கா வாயால அந்த ஒரு சாங் ஒரே வரி அப்படி ஒண்ணு
அதாவது நீ நீ கேட்டது வந்து கரெக்ட். எங்க வெப் சீரிஸ்ல சாங் இருக்கிறது இவர் வந்ததுக்கு அப்புறமா தான் தெரியும்,
அது வரைக்கும் உங்களுக்கு சொல்லலையா?
அது வரைக்கும் எங்களுக்கு தெரியாது. நான் வந்து நினைச்சேன் காலைல அஜீஷ் பார்த்தா சரி ஓகே சாரை மீட் பண்றதுக்கு அடுத்த படத்துக்கு மேபி ஏதோ பேச வந்திருக்கான்னு பார்த்தா எங்களோட இன்டர்வியூ வர்றாரு. சரி இல்ல கூடயே வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கூடயே பார்த்தா அடுத்து பக்கத்துல உட்காந்துட்டாரு.
இவன் என்ன விடவே மாட்டான், கூடவே
சரி ஓகே இந்த பேக்ரவுண்ட் கண்டிப்பா அதெல்லாம் வேணும் இல்லையா, ஒரு கதைக்கு தேவை வந்து அந்த அந்த மியூசிக் தான் பேசும்.
கண்டிப்பா பேக்ரவுண்ட் ஸ்கோர்.
ஆக்சுவலா சில இடத்துல சைலண்டா நிற்கும் போது மியூசிக் கதை சொல்லிட்டு போயிடும்.
ஓகே,
சோ அந்த மாதிரி பண்ணிருக்காரு அப்படின்னு பார்த்தா அடுத்து பாடுறாரு. அதுக்கப்புறம் நாங்க ரெண்டு பேரும் டேய் பாட்டெல்லாம் இருக்கா
தெரியவே
அந்த மாதிரிதான். சோ நாங்களே இப்பதான். ஆனா வந்து நிஜமாவே அந்த சாங் வந்து இவர் பாடி இருந்தாருன்னா நிஜமாவே அந்த சட்னி சாம்பார் பிடிக்காதவங்க கூட பயங்கரமா லவ் பண்ணி, அதாவது எஸ்பெஷலி இந்த ஹவுஸ் ஒய்ஃப்லாம் வந்துட்டு கண்டிப்பா அந்த கடுகு இந்த பருப்புலாம் போடுவாங்க.
அக்கா நீங்க அது பண்றது இல்ல
தம்பி சூப்பரா குக் பண்ணுவேன், வெளியே வந்தாதான் வந்துட்டு பயங்கரம், வீட்டுக்கு போனா வேலைக்காரி தான்.
அப்படி ஃபுல்லா என்னங்க
Yes of course.
எங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு விருது தரேன்னு சொல்லி பட் இது வரைக்கும் பண்ணல அது.
அப்படி
இல்ல குடுக்க, அதாவது கொடுக்கணும். என்னன்னா சட்னி சாம்பார்ல சர்ப்ரைஸா போயிட்டு பண்ணும் அப்படின்றதுனால தான்.
சட்னி சாம்பார் கிடையாது
எதிர்பார்க்கும் போது பண்ணக்கூடாது.
அக்கா, சாப்பிடும் போதே அவங்களுக்கு சர்ப்ரைஸ் தாங்க.
எதிர்பார்க்க
ஏன்னா அவன் கண்டுபிடிக்கல என்னது உப்புமாவா தயிர் சாதங்க.
ஏ ஏ நான் நான் சூப்பரா சமைப்பேன். ஏ நான் செம்மையா சமைப்பேன்.
சூப்பர்.
நீயும் உனக்கும் நான் சமைச்சு தரேன்.
Thank
நல்லா பாடுவாங்க கூட சொல்லுங்க.
என்ன சார்?
நல்லா பாடுவாங்க.
இப்ப கூட பாடிட்டு தான் இருந்தேன், உங்க அம்மா எங்க அம்மா அப்படின்னு. சார் இவர் என்ன என்ன படம் அது, என்ன பாட்டு அப்படின்னு.
ஆஹா, பாவம் அவரே மறந்துட்டாரு.
சோ அப்படிதான் அது.
அந்த சூப்பர். அதே மாதிரி சார், இந்த படத்துல சாம் ரீசெண்ட் டைம்ஸ்ல பயங்கர ஃபேமஸ், கட்சி சேர அப்படின்ற சாங், அவங்களும் சம்யுக்தா
சம்யுக்தா
ஓ, நீங்களும் உங்க லாங்குவேஜ்ல சாம் அப்படின்னு செல்லமா கூப்பிடுவீங்க.
அவங்களும் ஆஹா நாங்க இல்லக்கா, வேர்ல்டு எப்படிதான் கூப்பிட்டு இருக்காங்க அவங்கள. அவங்க எப்படி சார் பண்ணிருந்தா, அவங்க இந்த படத்துல இந்த வெப் சீரிஸ்ல என்ன மாதிரியான கேரக்டர் அவங்க?
அவங்க நல்ல ஒரு இப்போ சந்திரனோட பேரா பண்ணிருக்காங்க அவங்க. அவங்க ஒரு
அண்ணா முறை அப்படி இல்லைன்னா பண்ணுவேன் என்ன.
நல்ல வெரி குட் டேலண்ட். நல்ல அது நான் கூட சில டைலாக்ஸ்லாம் வந்து அவங்க பேசுறதெல்லாம் பார்த்துட்டு இவ்வளோ டைலாக்ஸ்லாம் மனப்பாடம் பண்ணிட்டு வருவாங்களா பேசுவாங்களான்னு யோசிச்சிருக்கேன். பட் அவங்க நம்ம ரொம்ப சின்சியராக அதெல்லாம் படிச்சுட்டு வந்து ரொம்ப இன்ஃபேக்ட் she surprise me சில
சீக்கிரம்
ஆமாம் சில சீன்ஸில் அந்த மாதிரி ரொம்ப அழகான ஒரு பண்ணியிருக்காங்க.
சார், உங்களுடைய ஏகப்பட்ட படங்கள் இருக்கு. எனக்கு அந்த மாதிரியான படங்கள்ல இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல இந்த பார்ட் டூ கல்ச்சர் பெருசா போயிட்டு, அப்படி உங்களுக்கு இது இந்த படம் பார்ட் டூ பண்ணலாம்னா என்ன சார் பண்ணலாம்? சும்மா ஒரு
நான் ஒரு படமும் அப்படி யோசிச்சது இல்லை.
ஏன்னா நீங்க தான் ரொம்ப ஈஸியா பைலிங்குவல்லாம் பண்ணுவீங்க.
ஆமாம்,
அது அது நம்ம பார்க்கும்போது அது ஒரு பைலிங்குவல் படம் மாதிரியே இருக்காது தமிழ்
இருக்கு, நான் சொல்றேன். இருக்கு. அது வந்து சார் ரிவீல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாரு. என்னன்னா இருக்கு, அது வந்து மொழி பார்ட் டூ அப்படின்னு ஒண்ணு பண்ணலான்னு இருக்காரு.
மொழி.
அதுக்கு லீடா என்கிட்ட பேசியிருக்கிறாரு.
ஐயோ, இது வரைக்கும் நல்லா தானே போயிட்டு இருந்தது.
அஜீஷ் என்னைக்கு நந்தினி பாட வைக்கிறாரோ அன்னைக்கு வந்து
மொழி பார்ட் டூ.
இது இது இன்னையில இருந்து இன்னையில இருந்து நான் வந்துட்டு தண்ணிக்குள்ள உட்காந்து ஆ அது பண்ண போறேன்.
அக்கா நார்மலா அப்படிதாக்கா இருக்கு.
அப்படிதான் இருக்கா? ஏய் தம்பி, நான் I am good singer, but இண்டஸ்ட்ரிக்கு வந்து நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்காதுன்றதுனால நான் அதை கொஞ்சம் அடக்கி வச்சிட்டு இருக்கேன்.
அது அதையும் நம்ம கவர் பண்ண வேண்டாம், அவர் ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டு போட்டோம்.
எஸ், அது வேண்டாம். ஆமா, அப்புறம் வந்து நாளைக்கு ஈவெண்ட் கூப்பிட வந்துட்டு வந்து கச்சேரியும் பண்ணி கொடுத்துட்டு போங்கன்றோம். அதனால
ஏற்கனவே தூங்க முடியாம பிஸி ஷெட்யூல்ல போயிட்டு.
அதனால எஸ், பட் இதை வந்து ரிவீல் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாரு.
ஓ
ஏன்னா இந்த- இந்த மாதிரி ஒரு நான் பாத் இந்த மாதிரி ஒண்ணு பார்த்ததே இல்லை சொல்லியிருக்காரு.
ஏ நான் எதுக்காக அவர்கிட்ட கேட்டா, எனக்கு அவருடைய பயணம் பயங்கர ஃபேவரட்டு.
நீ சீரியஸா கேட்டல, இப்ப நாங்க காமெடி பண்ணோம்ல, இதுதான் ராதா மோகன் சாருடைய வைப்.
ஆமா, ஆஹா
ஓகேவா?
அவர் மைண்ட் வாய்ஸ் என்னென்னலாம் நான் சொல்ல மாட்டோம், எல்லா மைண்ட் வாய்ஸ் கொளுத்தி போட்டுட்டு இருக்காங்க. இது எங்க போய் முடிய போறதே தெரியல. அதனாலதான் சார் நான் கேட்டேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் பயணம் பொறுத்த வரைக்கும்.
இல்லை, நிறைய பேர் கேட்டிருக்காங்க இந்த மாதிரி அபியம், எஸ்பெஷலி அபியம் ஒன்று கேட்பாங்க, அது பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு நிஜமாக தோணலை, அது வந்து அதை அப்படியே விட்டுறது பெட்டர்னு எனக்கு தோ எப்பயுமே ஸ்ட்ராங்காக தோணும், அவ்வளோதான்.
இல்ல சார், இது இது இதுவும் ஒரு ரொம்ப சூப்பரான டிசிஷனா
ஏன்னா பார்த்து என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னாக்கா நான் ஆரம்பத்தில் பிளான் பண்ணி பண்ணணும். அப்பதான் சும்மா வேற ஏதோ கதை போயிட்டு அதுக்கு அந்த டைட்டில் மட்டும் வைக்கிறது எனக்கு உடன்பாடே கிடையாது.
ஸ்கிரிப்டாவே இருக்கும்,
இப்போ வந்து நல்ல ஒரு இதுனாக்கா ஒன்று அதே ஆக்டர்ஸ் இருக்கணும், இல்லை அந்த கதையோட தொடர்ச்சியாக இருக்கணும், ஏதோ ஒன்று இருக்கணும்.
கண்டினியூவாவே இருக்கும்.
எல்லாமே வேற ஏதோ கதையை பண்ணிட்டு சும்மா டைட்டில் மட்டும் வாங்கி போட்டுக்கிறதுல வந்து எனக்கு அதில் உடன்பாடே கிடையாது. ஸோ அப்படி ஒரு எக்ஸ்டென்ஷன் கிடைச்சதுனாக்க வேணா ட்ரை பண்ணலாம்.
ஓ அப்படிங்களா? ஓகே சார், இப்ப மாறிடுச்சு டைட்டில். அங்க வேற ஒரு டிஸ்கஷன் நடக்குது. ஏ நான் என்ன கேரக்டர் பண்றது, என்ன விட்டுட்டு நீங்க வேற போயிட்டு இருக்கீங்க.
அதான் சொன்னேன், அந்த மொழி டூ நந்தினிக்கே அதான் சொல்லியிருப்பேன், சரி பண்ணலாம், பட் வேற மாதிரி யோசிக்கணும்.
சந்திரன் அண்ணா வேற சொல்றாரு.
இதுல வந்து அதில் பேசவே முடியாத பொண்ணு, இதுல பேசிக்கிட்டே இருக்கிற ஒரு பொண்ணு, அதனால காது கேட்காம போன ஒருத்தன்,
வேற மாதிரி பாவம் அண்ணனே இருக்காரு, ஏற்கனவே ஒரு பாவம் அப்படியே இருக்காரு. அக்கா ஏதாவது சொல்லும் போது என்ன ஒரு இப்படி இப்படி வந்து பேசி பேசி ஒரு காதையே காலி பண்ணிட்டு.
அப்படி வேணா பண்ணலாம்னு சொல்லியிருக்கேன் நான்.
சூப்பர், ஒரு வேற லெவல்ல ஒரு இப்ப இந்த இன்டர்வியூ இவ்வளவு ஃபன்னா இருக்கு. எனக்கு தெரிஞ்ச வெப் சீரிஸும் பயங்கர ஃபன்னா ஜாலியா இருக்கும்ன்றது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். சாரோடைய படங்கள் தொடர்ந்து இவ்வளவு வருஷங்களா என்டர்டைன் பண்ணிட்டு இருக்கு. அப்படி வெப் சீரிஸ் என்டர்டைன் பண்ணுன்றதுல டவுட் இல்லை.
அதான் கண்டிப்பாக. அதாவது ஜெனரலாக வந்து ஒரு வெப் சீரிஸ் அப்படின்னாக்கா ரொம்ப ப்ரிடாமினண்ட்டாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மர்டர் மிஸ்ட்ரி, ஒரு கிரைம் த்ரில்லர் அந்த மாதிரி தான் இருக்கும் இல்லையா? கொஞ்சம் ஒரு டார்க் கண்டென்ட் தான் நிறைய மோஸ்ட் ஆஃப் வெப் சீரிஸ் அந்த மாதிரி தான் இருக்கும்.
கண்டிப்பா
ஸோ அந்த வகையில் வந்து கண்டிப்பாக வந்து இது கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்டாக இருக்கணும். நாம நாம ரிலாக்ஸ்டாக ஜாலியாக எல்லாருமே ஃபேமிலியோட உட்காந்து அப்படியே என்ஜாய் பண்ணி பார்க்கலாம்.
ரிலாக்ஸ்டா
அந்த மாதிரி வேணா ஒரு விஷயம் தான் நாங்கள் அட்டம் பண்ணியிருக்கோம்.
எல்லாரும் உங்களுடைய வார்த்தைகள்ல இந்த ஒரு வெப் சீரிஸ் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா ஆடியன்ஸ் எவ்வளவு சந்தோஷமா ஃபீல் பண்ணுவாங்க என்ன?
இல்ல கண்டிப்பா வந்து ஒரு ஃபுல் என்டர்டைன்மெண்ட் தான். அதாவது நம்ம அ- அதாவது ஒண்ணு ஒண்ணு இருக்கு, நம்ம தியேட்டர்ல போய் பாக்குற ஒரு அனுபவம் அப்படின்றது வேற, அதுவும் அதுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. பட் வீட்டுல உட்காந்தாலே வந்து அடுத்த எபிசோடு பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்னு ஒண்ணு விஷயம் இருக்கும்ல, அது வந்து ஃபுல்லாவே இந்த சட்னி சாம்பார் ஃபுல்லாவே இருக்கும். ஏன்னா இதுல இல்லாதது அப்படின்றதுலாம் எதுவுமே கிடையாது. அதாவது சென்டிமெண்ட்ல ஆரம்பிச்சு காமெடியில ஆரம்பிச்சு கொலபத் எல்லாமே இதுல இருக்கும். அண்ட் மொரவர் ராதாமோகன் சார், ஸோ இதுக்கு முன்னாடி அவர் படங்களை பத்தி நம்ம சொல்லவே தேவையில்லை. ஏன்னா அவ்வளோ படங்கள், ஒரு ஒரு படமும் ஒரு ஒரு கதையா இருக்கும், ஒரு படம் இன்னொரு படத்தோட கனெக்டா இருக்காது. ஸோ அதே மாதிரி சட்னி சாம்பார்ல வந்து எதிர்பார்க்காத நிறைய விஷயங்கள் இருக்கும். குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரையும் எல்லாருமே உட்காந்து ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். ஸோ கண்டிப்பா டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல வந்துட்டு கம்மிங் டுவெண்ட்டி சிக்ஸ்ல இருந்து ரிலீஸ் ஆக போகுது. கண்டிப்பா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
Thank you very much. உங்க எல்லாரையும் பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
நன்றி
இந்த வெப் சீரிஸ் தொடர்ந்து ஒரு மூணு நாலு மாசத்துக்கு இல்ல அந்த நம்பர் ஒன் பொசிஷன்லேயே டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல இருக்குன்றது என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி நன்றி நன்றி.